வரலாற்றில் நிலத்தில் மட்டுமல்ல, கடல்களிலும் தமிழனின் கொடியை பறக்கவிட்ட ஒரு அரசன் இருந்தான். அவனுடைய பெயர் ராஜேந்திர சோழன். உலகமே கடலில் எப்படி பயணம் செய்வது என்பதை கற்றுக்கொண்டிருந்த காலத்தில் இந்தியாவின் 9 படைகளை ஒன்றிணைத்து இலங்கை, மாலத்தீவு, மலேசியா, இந்தோனேஷியா வரை அவன் வெற்றி பயணம் செய்தான். அவன் தன்னை ஒருபோதும் கடல்களின் அரசன் என்று அழைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் வரலாறு அவனை கடல்களின் அரசன் என்று அழைத்தது. அவன் படைகள் சென்ற இடமெல்லாம் அடிமைத்தனம் இல்லை. அங்கே கோவில்கள் எழுந்தன, வர்த்தகம் வளர்ந்தது, தமிழனின் பண்பாடு பரவியது. ராஜேந்திர சோழன் ஒருவரையும் அடிமையாக்கவில்லை. அவன் நாகரிகத்தை விதைத்தான். நினைவில் வைங்க, தமிழ் மொழி மோட்சத்தை மட்டும் பேசவில்லை. தமிழ் மொழி உலகத்திற்கே வழிகாட்டிய ஒரு நாகரிகம். இதைப் போல மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் எங்களை ஃபாலோ செய்யுங்கள்.